நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு அதனுடைய எட்டாவது வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் உனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். நீங்க நிறைய காரியங்களை துவங்கி வச்சிருக்கலாம், அதை முடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். பணம் இல்லாத குறைவா இருக்கலாம், சப்போர்ட் இல்லாம இருக்கலாம், யாருடைய உதவியும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுக்காக எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிக்க போகிறார். என் வாழ்க்கையில நான் பிரச்சனையே சந்தித்து கொண்டு வருகிறேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனையை சந்தித்து கொண்டு வருகிறேன், இதற்கு ஒரு முடிவே இல்லையா? என்றைக்கு ஒரு முடிவு உண்டாகும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். கலங்குகிற உங்க வாழ்க்கையில, திகைத்து போய் பயந்து போய் இருக்கிற உங்க வாழ்க்கையில அனைத்தையும் அவர் செய்து முடிக்க போகிறார். அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நிச்சயமாகவே உங்கள் காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செய்து முடிக்க போகிறார். இன்றைக்கு என் திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு யாருமே இல்லையே, என் சொந்தங்கள் என்னை புறம்பே தள்ளி வைத்து விட்டார்கள், நான் என்ன செய்வேன், எனக்கு யாரும் இல்லை, எந்த உதவியும் இல்லை, ஆண்டவர் எனக்கு உதவி செய்வாரா என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க போகிறார். அவருடைய பரம தகப்பன் உனக்கு சிநேகிதனாயிருந்து உங்களுக்கு துணையாயிருந்து ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர் செய்து முடிப்பார். தொழில் காரியங்கள்ல யாருமே இல்லாதபடி தனிமையில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு துணையா நிற்க போகிறார். துவங்கினதை எல்லாம் நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவர் முடித்து தரப்போகிறார். கடினமான காரியமானாலும், உங்களால முடியாத காரியமானாலும், ஐயோ இந்த காரியத்தை என்னால சமாளிக்கவே முடியல, நான் என்ன செய்வது அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிற காரியமானாலும் அதை கர்த்தர் உங்களுக்கு லெகுவாய் அவர் மாற்றி தரப்போகிறார். உங்களை கைவிட மாட்டார். உங்க கண்ணீரை துடைப்பார். உங்க வருத்தங்களை மாற்றுவார். நீங்கள் படுகிற நிந்தைகளையும் அவமானங்களையும் கஷ்டங்களையும் அகற்றி உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறார். நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாய் துவங்கினதை கர்த்தர் முடித்து வைப்பார். அது நன்மையாய் முடியும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் கர்த்தர் முன் நின்று துணையாய் ஆண்டவர் செய்து முடித்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கி ஆண்டவரை வாழ வைக்கும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.